உங்களுக்கு சொல்றேன், கிறிஸ்துவுக்காக எதை வேணாலும் இழக்கலாம், ஆனா எதுக்காகவும் கிறிஸ்துவை இழந்து விட மட்டும் கூடவே கூடாது. அவ்வளவுதான். நான் எங்க காலத்துல நான் போன போது சபைக்கு விசுவாசியா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போகும்போது நாங்க கடை வச்சிருந்தோம். கடை வச்சிருக்கிற காலத்துல எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் கடை. காலையில நல்ல பிசினஸ் நடக்கும். ஒரு நாள் ஆவியானவர் எனக்கு சபையில பேசும்போது, சாயங்காலம் தான் போவேன், காலையில போக மாட்டேன். பிசினஸ் எல்லாம் முடிச்சுட்டு மதியானத்துக்கு மேல குளிச்சுட்டு சாயங்காலம் தான் போவேன். அப்ப ஆவியானவர் என்கிட்ட உணர்த்தினாரு, நீ ஆராதனைக்கு வராம அந்த நாள்ல வந்து ஆஹ் வியாபாரத்துல இருக்கிறது சரியில்லை. அப்ப நான் சொன்னேன், காலையில நான் சர்ச்சைக்கு போக போறேன்னு சொன்னேன் எங்க வீட்டுல. அப்ப எல்லாரும் சொன்னாங்க, ஆஹ் பைத்தியக்காரத்தனமான ஒரு முடிவு எடுக்கிற நீ, இப்படி சபைக்கு நீ வந்துட்டு போனீன்னா பிசினஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா டல் ஆகி எல்லாம் அழிஞ்சு போயிடும், உன்னை ஏமாத்திடுவாங்கன்னு. ஆனால் ஆவியானவர் டிசிஷன் எடுக்க வச்சார் ஸ்ட்ராங்கா, இல்ல நான் சபைக்கு தான் போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே சர்ச்சைக்கு போயிடுவேன். எங்களுக்கு எட்டரை மணிக்கு ஆராதனை இருந்துச்சு. எட்டரைக்கு போய் பதினொன்றரைக்கு தான் முடியும். பிசினஸ்மே எட்டரைக்கு போய் பதினொன்றரைக்கு தான் முடியும். ஸ்ட்ராங் நல்ல பிசினஸ். கரெக்டா போயிடுவேன் ஆராதனைக்கு. அப்ப நான் கொஞ்ச நாள் அப்படியே எல்லாரும் திட்டினாங்க, பிசினஸ் கொஞ்சம் டல்லாறாங்க தான் இருந்துச்சு. நீ இல்ல, நீ இருந்ததா அப்படி பண்ணியிருக்கலாம், நீ இருந்தா அது கொஞ்சம் பண்ணியிருக்கலாம், நீ இல்லாதனால தான் போச்சு அப்படின்னு திட்டினாங்க. ஆனாலும் அந்த டிசிஷன்ல இருந்து மாறாதபடி ஆவியானவர் பார்த்துக்கிட்டார். நான் சொல்லுவேன், அந்த கொஞ்சம் தான் அது, அது சின்ன பிரதிஷ்டை தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் வியாபாரத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிச்சார், பின்னாடி என்னையும் கர்த்தர் ஆசீர்வதிச்சார். நான் ஒரு நாளும் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போனதுனால என் பிசினஸ் தொலைஞ்சு போச்சு நான் சொல்லவே மாட்டேன். அது நல்லபடியாகத்தான் நடந்தது. கர்த்தர் பல மடங்கு ஆசீர்வதிச்சார். இப்போ நான் சொல்லுவேன், கிறிஸ்துவா வேற ஏதாவது டிசிஷன் வரும்போது கிறிஸ்து தான் முடிவெடுக்கணும், வேற எதுவுமே கிடையாது. ஆரம்பத்துல இருந்து இருக்கும். ஆண்டவர் கேட்பார், ஜீவ விருட்சமா நன்மை தீமை அறியத்தக்க கனியா? ஜீவ விருட்சம்னா இயேசு, நித்திய ஜீவன். இயேசுவா உலகமா அப்படின்னா அவங்க உலகம் முடிவெடுத்தாங்க, மரணம் வந்துருச்சு.